الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من تواضع لله رفعه الله. وأيضا قال: ومن تكبر وضعه الله. أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும், சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம் பெருமானார் அஹமது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக அருள்மறை கூறும் அழகிய நற்குணங்கள் என்ற தலைப்பில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மனித படைப்பை பற்றி கூறுகின்ற பொழுது இப்படி கூறுகின்றான். வத்தீனி என்ற சூறாவில் அல்லாஹ் கூறுகின்றான், லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம். மனிதனை நாம் அழகிய தோற்றத்தில் படைத்தோம் என்று சொல்லுகின்றான். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கூறுகின்ற இந்த வசனத்தை நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு கூறுகின்றான், மனிதனை நாம் அழகிய தோற்றத்தில் படைத்தோம். அதுக்கடுத்து வசனத்திலே சொல்லுகின்றான், சும்ம ரததுனாஹு அஸ்ஃபல சாஃபிலீன் இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் லஹும் அஜ்ருன் கைரு மம்னூன். அழகிய தோற்றத்தில் மனிதனை படைத்திருக்கின்றேன். இந்த மனிதனை, இந்த மனித சமுதாயம் இருக்கின்றதே, அல்லாஹ் தஆலா இதை இரண்டு பாகமாக பிரிக்கின்றான், இரண்டு சாராராக பிரிக்கின்றான், இரண்டு தரமுடையவர்களாக பிரிக்கின்றான். ஒரு சாரார் அவர்கள் உயர்ந்தவர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றார், அவர்களை நாம் உயர்ந்தவர்களாக ஆக்குகின்றோம் கூறுகின்றார். இன்னொரு சார் அல்லாஹ் தாலா அவர்களை நாம் தாழ்ந்தவர்களாக ஆக்கினோம் சொல்லுகின்றார். அழகிய தோற்றத்தில் படைத்திருக்கின்றார். அதே அழகிய தோற்றத்தில் படைத்த மனிதனை அல்லாஹ் தாலா இரண்டு குழுவாக பிரித்து, ஒரு குழு இருக்கிறதே அவர்களை உயர்ந்தவர்களாக நான் ஆக்குகின்றேன், இன்னொரு குழுவை நாம் தாழ்ந்தவர்களாக ஆக்குகின்றேன். என்ன காரணம்? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனிதனை உயர்ந்தவனாகவும் தாழ்ந்தவனாகவும் ஆக்குகின்றான்னு சொன்னால் அதற்கு என்ன காரணம்? எந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா உயர்ந்தவனாக தாழ்ந்தவனாக்குகின்றான் என்று நாம் பார்க்க வேண்டும். அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம் பேசுறீங்களா? பத்து நிமிஷம் பேசுறீங்களா? லாஸ்ட்டில் பேசுறீங்களா? லாஸ்ட்டில் பேசுறீங்க பேசுறீங்க முடிஞ்சு பேசுறேன். நான் சொல்ல வந்தது, அல்லாஹு தாலா மனிதனை பற்றி சொல்லுகின்ற பொழுது மனிதனை அழகிய தோற்றத்தில் படைத்து அதே மனித சமுதாயத்தை அல்லாஹு தாலா இரண்டு குழுவாக இருக்கின்றான். ஒரு குழு அல்லாஹ் சொல்ல உயர்ந்தவர்கள், இன்னவர்களை அல்லாஹ் தாழ்ந்தவர்கள் சொல்றான். அப்போ உயர்வுக்கும் தாழ்வுக்கும் என்ன காரணம் என்று பார்க்கின்ற பொழுது நாம் சில விளக்கங்களை பார்க்க வேண்டும் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனிதனுக்கு கொடுக்கின்ற இந்த தோற்றம் இருக்கிறதே, இந்த தோற்றத்தை ரெண்டு வகையாக படைத்திருக்கின்றார். ஒன்று வெளித்தோற்றம், நாம் பார்க்கிற வெளித்தோற்றம், தலை முதல் கால் வரை, கண்ணு, மூக்கு, காது, கை, காலு எல்லாருக்கும் வெளித்தோற்றம். இன்னொன்று அகத்தோற்றம். வெளித்தோற்றம் நம்முடைய கண்களுக்கு தெரிகின்றது, அகத்தோற்றம் நம்ம கண்களுக்கு தெரியல. இந்த இரண்டு தோற்றங்களை அல்லாஹ் தஆலா படைத்து இந்த இரண்டு தோற்றங்களில் எதை வைத்து அல்லாஹ் தாலா உயர்வு தாழ்வு என்று செய்ய முடிவு செய்யறான்னு சொன்னால், அகத்தோற்றத்தை வைத்துத்தான் அல்லாஹ் தாலா நல்லது நல்லவன் கெட்டவன் முடிவு செய்கிறான்.
வெளி தோற்றத்தை வச்சு முடிவு செய்யறதில்லை. இதை வந்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் வனியாத்திக்கும். அல்லாஹ் தாலா உங்களுடைய வெளி தோற்றத்தை பார்ப்பதில்லை, மாறாக அல்லாஹ் தாலா உங்களுடைய அகத்தோற்றத்தை பார்க்கின்றார், உள்ளத்தை பார்க்கின்றார், உங்களுடைய எண்ணத்தை பார்க்கின்றார். அப்ப வெளி தோற்றம் பார்க்கிறான், ஆனால் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டான் அல்லாஹ் தாலா, உள்ளத்தை தான் பார்க்கிறான். எனவே தான் நாம் சிந்திக்க வேண்டும். ஒருத்தர் தக்பீர் கட்டுறாரு, குர்ஆன் ஓதுறாரு, ருக்கு செய்கிறாரு, குனி செய்கிறாரு, சஜா செய்கிறாரு, எல்லாம் செய்கிறாரு. ஆனால் தொழுற நியத்தே வைக்கல. எல்லாரும் தொழுறாங்க, தக்பீர் கட்டினாரு. நான் ஃபஜருடைய தொழுகை தொழுகிறேன் நியத் பண்ணல, லோஹருடைய தொழுகை தொழுகிறேன் நியத் பண்ணல. எல்லாரும் கை கட்டினா கை கட்டுறேன். கை கட்டினாரு, குர்ஆன் ஓதுனாரு, ருக்கு செஞ்சாரு, சஜ்தா செஞ்சாரு, தொழுகிற நியத்து வைக்கல. தொழு கொடுப்பாங்க. தொழு கூடுறது முக்கியமா என்ன? உள்ளத்தில் நியத்தை வைக்க வேண்டும், வெளி தோற்றத்தில் இல்லை. வெளி தோற்றத்தை தொழுகிறாரு, தொழுகிற நியத்தை வைக்கல, ஏற்றுக்கொள்ளப்படுவா? ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒருவர் காலையிலிருந்து மகரிப் தொலை வரைக்கும் சாப்பிடாம இருக்கிறார், சாப்பிடவே இல்லை. அவர் நோம்பாளி சொல்லாமா? நோம்பு வைக்கிற நியத்து வைக்கல. நான் நோம்பு வைக்கிறேன் நியத்து வைக்கல, சாப்பிட பசி பசிப்பட்டே இருந்தார். நோம்பு நோம்பாளி அவரு இல்லை. ஆயிரக்கணக்கான ரூபாய், லட்ச லட்சக்கணக்கான ரூபாய் தர்மம் செய்கிறாரு. நான் ஜக்காத் கொடுக்கிற நியத்து வைக்கல, ஜக்காத் கூடுமா? கூடாது. எஹ்ராம் கட்டுறாரு, காபத்துல்லா சுத்துறாரு, அரஃபால் தங்குறாரு, மைனால் தங்குறாரு, ஹஜ்ஜு செய்ய நியத்து பண்ணல, கூடுமா? அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ் தாலா உங்களுடைய வெளி தோற்றத்தை பார்ப்பதில்லை, உங்கள் உள்ளத்தை பார்க்கின்றான், நியத்தை பார்க்கிறான். அப்ப எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க அல்லாஹ் தாலா? உள்ளத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றான். எனவே தான் ரசூலுல்லாஹ் எப்படி சொன்னாங்க, இன்ன ஃபில் ஜஸதி முதுகத்துன் இதா சலுஹத் சலுஹல் இதா சலுஹத் சலுஹத் சாயிரு ஜஸதிஹி சார் சாயிரு ஜஸதி ஆலா ஜஸதிஹி வைதா ஃபசதத் ஃபசதத் சாயிரு ஆலா ஜஸதிஹி. கருத்து அவுக்கமா காடிய ஸலாத்து வஸலாம். ஒருவனுடைய உள் உடல் இருக்கிறது, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த உடலில் ஒரு பகுதி இருக்கிறது, ஒரு சொதை துண்டு இருக்கிறது, அது சீராக இருந்தால் எல்லா அமல்களும் சரியாக இருக்கும். அது கெட்டுவிட்டால் எல்லா அமலும் கெட்டுவிடும். அலா ஹியல் கல்ப், அதுதான் கல்ப் என்று சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அப்ப மெயின் எதுங்க? கல்பு, அகத்தோற்றம். அப்ப இந்த அகம் இருக்கு, இந்த கல்பு இருக்கிறது எதனால கெட்டு போகுது, எதனால சீராகுதுன்னு சொன்னா, நற்குணங்கள் இருந்தால் கல்பு சரியானதுன்னு சொல்லுவாங்க, சரியா இருக்குன்னு அர்த்தம். கெட்ட குணங்கள் இருந்தால் கல்பு சரியில்லை, பீமார். அப்போ இந்த நற்குணங்கள் இருக்கிறது அல்லவா, கல்பு கல்பு சரியா இருந்தால் அதுக்கு பேர் நற்குணங்கள் அர்த்தம். கல்பு கெட்டு போயிட்டா என்ன, கெட்ட குணம் அர்த்தம். அப்போ நற்குணங்களில் மிக மிக முக்கியமானது நிறைய நற்குணங்கள் இருக்கு, நிறைய நற்குணம் சொல்லிட்டே போகலாம். நற்குணங்களிலேயே அஹ்லாக் ஹசனாவிலேயே மிக மிக முக்கியமானது அது. அந்த ஒன்று இருந்தால் எல்லாம் வந்துடும். அது என்னங்க? குர்ஆன் ஹதீஸ் பார்க்கின்ற பொழுது பணிவு, தவாசு. அந்த ஒரு பண்பு வந்து விட்டால் மற்ற எல்லா நல்ல பண்பு வந்துடும். அதே மாதிரி ஒரு பண்பு, ஒரு கெட்ட கெட்ட பண்பு இருக்கிறது, அந்த ஒரு கெட்ட பண்பு வந்து விட்டால் எல்லா கெட்ட பழக்கமும் வந்துடும். அது என்னங்க? பெருமை, தற்பெருமை, நான் என்ற அகம்பாவம். எனவேதான் ஹதீஸ் அடிப்படையில் குர்ஆன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அல்லாஹு தாலாவுக்கு மிக மிக விருப்பமான நல்ல குணம் தவாசு, பணிவு. அல்லாஹ்வுக்கு மிக மிக வெறுப்பான குணம் தகப்புர், பெருமை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹதீஸ்ல வருகிறது, மன் தவாலா லில்லாஹ் ரஃபஅஹுல்லாஹ். யாரிடத்திலே பணிவு இருக்கிறதோ அவர்கள் அல்லாஹ் மென்மேலும் உயர்த்தி கொண்டே செல்வார். ஒமன் தகப்பர வதாஹுல்லாஹ், யாரிடத்திலே பெருமை இருக்கும் அல்லாஹ் அவர்களை தாழ்த்தி விடுவான். ஒரு நல்ல குணம் இருக்கு, அவர் சாதாரண மனிதராக இருக்கிறார், சாதாரண படைப்பினமாக இருக்கிறார். நல்ல குணம் வந்து விட்டால் எந்த அளவுக்கு நல்ல குணம் அதிகமாகிக் கொண்டே இருக்குமோ அல்லாஹ் உயர்த்தி கொண்டே போவான். ஒருவர் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறார், பெருமை வந்துருச்சு, அல்லாஹ் அவரை தாழ்த்தி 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 கேவலமாக்கிடுவார். அதற்கு உதாரணம் யாரு? முதன் முதலாக இந்த உலகத்திலேயே பணிவையும் பெருமையும் ஏற்பட்ட ஒரு நிலைமை எப்பொழுது சொன்னா, அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு கண்ணியம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா உத்தரவிட்டார்.
வில் வானுலகத்திலே மலக்குமார்கள் எல்லாரும் சஜதா செஞ்சாங்க. கேள்விப்பட்டதான எல்லாரும் சஜதா செஞ்சாங்க. ஷைத்தான் மட்டும் செய்ய செய்ய மாட்டேன்ட்டான். ஏன்பா செய்யல? அன ஹைரு மின்ஹு, அவரோட நான் சிறந்த அல்ல, நான் சிறந்தவன், நான் என்ற அகம்பா வந்து விட்டது அவரிடத்தில். அல்லாஹ் சொல்லி அப்பா மறுத்தார், வஸ்தக்பர பெருமை கொண்டார். அப்ப பெருமை கொண்டதின் காரணத்தினால் எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்தில் இருந்தான் அவன். மலக்குமார்களுக்கெல்லாம் உஸ்தாதாக இருந்தான். அவனுக்கு தெரியாத கல்வியே கிடையாது. கல்வியிலே உயர்ந்தவன், இபாதத்திலே உயர்ந்தவன், அந்தஸ்திலே உயர்ந்தவன். பெருமை வந்து விட்டது. அல்லாஹ் என்ன செஞ்சான்? ஷைத்தானிர் ரஜீம், ரஜீம்னா கிட்டே வர தூரம் போட்டான் அல்லாஹ் தாலா. அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் தூரமாக்கப்பட்டவன், சபிக்கப்பட்டவனாக ஆகிவிட்டான். இதற்கு மாற்றமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இது மலக்குமார்கள் எல்லாம் சஜா செஞ்சாங்க. மலக்குமார் எல்லாம் உயர்த்தி விட்டார். அதிலே குறிப்பாக நான்கு மலக்குகள் எல்லாம் மிக உயர்த்தி விட்டார். அதிலே மிக குறைப்பாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தஆலா எவ்வளவு உயர்வு கொடுத்தான் தெரியுமா? நமக்கெல்லாம் தெரிந்ததுதான். எவ்வளவு நபிமார்களிடத்திலே அடிக்கடி வந்து சந்திக்கக்கூடிய, நபிமார்களுக்கு அல்லாஹ்வுடைய செய்தியை கொண்டு வரக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொடுத்தான். அவ மலக்குமார் அல்லாஹ் உயர்த்தினான். உயர்ந்த அந்தஸ்தில் இருந்த ஷைத்தான் எங்கே இருக்கட்டான்? கீழே இறக்கி விட்டான். அப்ப நம்ம மீண்டும் கவனத்தை கொண்டு வருகின்றோம். உயர்வுக்கு காரணம் என்ன சொன்னா பணிவு. தாழ்வுக்கு காரணம் என்ன? பெருமை. அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே பொதுவாக இப்படி சொல்லுகின்றான், யாரிடத்திலே பணிவு இருக்குமோ அவர்களை அல்லாஹ் பாராட்டுகின்றான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே ஃபுர்கான் என்ற சூறாவிலே நல்லடியார்களை பற்றி அல்லாஹ் புகழ்ந்து கூறுகின்ற பொழுது நல்லடியார்களின் நல்ல பண்பு என்று சொல்லுகின்றார். வ இபாதுர் ரஹ்மான் அல்லதீன யம்ஷூன அலல் அர்தி ஹவுனா. என்னுடைய நல்லடியார்கள், அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், ரஹ்மானுடைய நல்லடியார்கள், என்னுடைய நல்லடியார் தெரியுமா? அவர்கள் பூமியில் நடந்தால் பணிவாக நடப்பார்கள். அப்போ முதல் பண்பு என்னங்க? பணிவு. நிறைய பண்பு சொல்றான். முதல் பணிவு என்ன? யம்ஷூன அலல் அர்தி ஹவுனா. அவர்கள் நடக்கின்ற பொழுது பணிவாக நடப்பார்கள், பணிவை வெளிப்படுத்துவார்கள்.
பொதுவாக அல்லாஹ் தாலா மனிதர்களிடத்தை எதிர்பார்க்கறது பணிவு. அதிலும் குறிப்பாக ஒரு இடத்துல ஒரு பதவி வருகிறது, பொறுப்பு சொன்னா அவர்கிட்ட முக்கியமாக என்ன செய்யறாங்க, யார் பத யார்கிட்ட அல்லாஹ் பதவி கொடுக்கின்றானோ பொறுப்பு கொடுக்கின்றானோ அவங்ககிட்ட முக்கியமாக பணிவு வரணும். எனவே தான் ஹதீஸில் வருகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபியை யமன் நாட்டுக்கு கவர்னராக அனுப்புகிறாங்க, பொறுப்பு கொடுத்து அனுப்புகிறாங்க. அவர் சொல்ல அனுப்ப சொன்னாங்க, யா முஆத் அஹசின் ஹுலுகக லின்னாஸ், நீங்க அங்கே சென்று மக்களிடத்திலே பழகின்ற பொழுது நற்குணத்தோடு பழக வேண்டும், பணிவோடு நீங்கள் பழக வேண்டும் என்று சொல்லி அனுப்புகிறாங்க. எனவே தான் நாம் பார்க்கிறோம், குர்ஆன் ஷரீஃபிலேயே நபியாகவும் ஆக்கப்பட்டவர்கள், அரசராகவும் ஆக்கப்பட்டவர்கள். ஒரு நபி அவங்க தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். நபியாக ஆக்கினாங்க அவங்கள அல்லாஹ் தஆலா. அரசுன்னா எப்படி அரசர், அரசாட்சி இந்த உலகத்திலே இதுவரைக்கும் யாருக்கும் கிடைக்காத ஒரு அரசாட்சி, அப்படிப்பட்ட ஆட்சி கொடுக்கப்பட்டார்கள். என்ன சொன்னாங்க அவங்க? லேபத்தை பெற்றுக்கொண்டு ஹாதா மின் ஃபதுலி ரப்பி, இது என் இறைவன் கொடுத்த பிச்சை என்று பணி வெளிப்படுத்தினார்கள். ரசுல்லா பற்றி வருகிறது, ரசுல்லா நிறைய சிறப்பு இருக்கிறது. மிக மிக முக்கியமான சிறப்பு ரசுல்லாட்ட பணிவு. எந்த அளவுக்குன்னு சொன்னா, மக்கமா நகரத்தை வெற்றி அடைகின்ற பொழுது அவர்கள் எப்படி உள்ள போனாங்க தெரியுமா? ஆர்ப்பாட்டமாக அப்படிலாம் போல, மிக மிக பணிந்தவர்களாக. ஹதீஸில் வருகிறது, ஒட்டகத்தில் உட்கார்ந்து உள்ள நுழையிறாங்க, சஸ்தா செய்தவர் அப்படியே குனிஞ்சுக்கிட்டு அல்லாஹ்வுக்கு சஸ்தா செய்தவர்களாக பணிவாக உள்ளே நுழைகின்றார்கள். ஹதீஸ் வருகிறது. எனவே அல்லாஹ் சொல்லுகிறார், இன்னக லஅலா ஹுலுகின் அதீம், இந்த உலகத்திலே மிகப்பெரிய நற்குணம் உள்ளவர் நீங்கள் என்று அல்லாஹ் அவர்களை புகழ்கின்றார். ஆக சுருக்க விஷயத்துக்கு வருகின்றேன். அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், அல்லவா, மனிதனை நாம் அழகிய வடிவத்தில் படைத்தோம், சிலரை கண்ணியப்படுத்துகின்றோம், சிலரை இழிவுபடுத்துகின்றோம். யாரை கண்ணியப்படுத்துவோம்? யாரிடத்தில் நல்ல குணங்கள் இருக்குமோ கண்ணியப்படுத்துவோம். யாரிடத்தில் தீய குணம் இருக்கிறோ கேட்டு அவர்களை நாம் தாழ் அவர்களை நாம் கேவலப்படுத்தி விடுவோம். எனவே நாம் என்ன செய்யணும்? இபாதத் செய்து பொருத்தமல்ல, அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்த நியமத்தை நினைத்து நம்முடைய உள்ளத்திலே நடை உடை பாவனையிலே உள்ளத்திலே என்ன நாங்கள் பணி வர வேண்டும். அப்போ அல்லாஹ்வுடைய சிறப்பை பெறுவதற்கு நற்குணங்கள் முக்கியமானது. எனவே ரசூல்லா ஹதீஸில் வருகிறது, அல்லாஹ் இப்படி ரசூல்லா இப்படி துவா செஞ்சாங்க, அல்லாஹும்ம அஹசந்த ஹல்கி ஃபஹசின் ஹுலுகி, யா அல்லாஹ் என்னை அழகிய தோற்றத்தில் படைத்தாய், என்னுடைய குணத்தை அழகாக படைப்பாக துவா செய்தாங்க. நாம துவா செய்யலாங்களா இன்ஷா அல்லாஹ்? ஒரு தடவை சொல்லுங்க, அல்லாஹும்ம அஹசந்த ஹல்கி ஃபஹசின் ஹுலுகி, யா அல்லாஹ் எங்கள் அழகிய தோற்றத்தில் படைத்தது போன்று எங்களுடைய குணத்தை அழகாக வைப்பாயாக. ஆமீன். யா வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.